ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, நேற்று பாப்பாவோட பர்த்டேங்க. நான் ஏற்கனவே போகிற வீடியோ சொல்லியிருப்பேன். அதில் என்ன பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறது தான். அதுதான் நான் போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப் இந்த இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு இன்றைக்கி ஹாஃப் டே தான் ஸ்கூலு. அதனால் பேன் கேக் மட்டும் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு கட்டி கொடுத்து விட்டாச்சு. இது அவங்க ஸ்கூலில் கொடுத்த கிஃப்ட்டு. எல்லா ப பசங்களுக்கும் பர்த்டே பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க, கிஃப்ட்டு கொடுப்பாங்க கண்டிப்பாக. அவங்க ஸ்கூலில் அது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. ரொம்ப மோட்டிவேஷ்னலாக நல்லா இருந்தது. அந்த கோட் கூட நல்லா இருந்தது. அப்புறம் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பெருசாக பண்ணல, வெறும் மஷ்ரூம் பிரியாணியும் பாயசமும் வடையும் மட்டும் செஞ்சாச்சு. ஏன்னா ஈவினிங் தான் கேக் கட்டிங், அப்போ பசங்க வருவாங்க, அவங்களுக்கு டின்னர் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தேங்க. அதனால் மஷ்ரூம் பிரியாணி, ஜவ்வரிசி பாயாசம், வடை இதோட நான் முடிச்சுக்கிட்டேன் சிம்பிளாக. ஜவ்வு இது மஷ்ரூம் பிரியாணி தேங்காய் பால்லாம் ஊற்றி செஞ்சிருந்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் வீடியோக்காக சொல்ல, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு சரி ஈவினிங் பண்ணலான்ட்டு எல்லாம் முக்கால்வாசி ரெடி பண்ணி மாவு பிணைஞ்சி வச்சுட்டேன், கிழங்கு செஞ்சு வச்சுட்டேன், சட்னிக்கெல்லாம் வதக்கி வச்சுட்டேன். லாஸ்ட்டில் பார்த்தா பசங்க வரல. ஏன்னா இங்கே இருந்த பசங்க தான், அவங்க வீடு மாறி போயிட்டாங்க. அதனால் இங்கே டியூஷனுக்கு வருவாங்க. இங்கே ஒருத்தவங்க டியூஷன் எடுக்கிறாங்க, அங்கே வருவாங்க. பட் ஆனால் அவங்க உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வர முடியல, அதனால் வரலை. லாஸ்ட்டில் அதுக்கப்புறம் எல்லாம் அந்த பிளானெல்லாம் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையிலக்கு மாற்றியாச்சு. எல்லா பூரியும் சூப்பராக இருந்துச்சு. ஒருவேளை பூரிக்கு மாவு வந்து முன்னாடியே பிணைஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறேன். அப்போதைக்கு பிணைஞ்சு போட்டால் இந்த அளவுக்கு எல்லா பூரியும் எனக்கு உப்பி வந்தது கிடையாது. வரும், எப்போயாவது தான் வருது. இந்த தடவை எல்லாமே நல்லா பூரி உப்பி வந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.